முச்சமாயிலிருந்திட்ட பாத சிலம்பின் ஒளியோ முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமோ மோகன மாலையழகோ முழுதுவை டூரியும் புஷ்பரகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகோ சுத்தமாயிருக்கின்ற காதலில் கம்பலும் சங்கையின் பொன் கண்ணமோ ஜெகமெல்லாம் விளப்பெற்ற முகமெல்லாம் ஒளிவுற்ற சிறுகாதின் கொப்பின் அழகோ அத்திவரன் தங்கையே சக்தி சிவ ரூபத்தை அடியனார் சொல்ல திறமோ அழகான சன்னதியில் புகழாக வாழ்ந்திருக்கும் எங்கள் முப்பெரும் சக்தியாகி சிவனுக்கு மனைவியாகி கோவிந்தன் தங்கையாகி அமைந்தவள் காளியம்மா. கற்பூர நாயகி தேவி திருசூலிய சரணா காளி மகமாரி கருமாரி அம்மா சரணா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா சரணா பூவிழந்த வள்ளி தெய்வானை அம்மா சரணா விற்கோள வேதவள்ளி விசாலாசிய சரணா விழிக்கோள மாமுதுரை மீனாட்சி அம்மா சரணா பொற்கோவில் நீயமைத்தாய் இங்கு தாய சரணா சுடராக வாழ்வழிப்ப எங்களை நீ அம்மா தாய சரணா பூவாக மலர்கின்ற புவனேஸ்வரி அம்மா சரணா பறந்து வரும் என் தெய்வம் பராசக்தி அம்மா சரணம் நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி அம்மா சரணம் நம்பினவர் கைவிலக்கு சர்வேஸ்வரி அம்மா சரணம் கவலைகளை தீர்த்துவிடும் காளேஸ்வரி அம்மா சரணம் காரியத்தை ஜெயித்திடுவார் ஜோதேஸ்வரி அம்மா சரணம் உமையவள் பரம்பொருளே ஜெகதீஸ்வரி அம்மா சரணம் உன்னடிமை சிறியோரை நீ ஆதரிக்க வேண்டும் அம்மா சரணம் உன்னிடத்தில் சொல்லாமல் வேற எந்த உரனிடத்தில் முறையிடுவேன் தாய் என்ற அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முடியோ அம்மா. எங்கள் கண்ணீரை துடைத்துவிட ஓடிவம்மா. காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவனின் குரல் கேட்டு முகந்திருப்பேன். திருத்தப்படி எங்களை தினம் வழி அனுப்பேன். கண்ணுரண்டு உன்னுருவே காண வேண்டும். காலுரண்டு உன்னடியை நாட வேண்டும். பண்ணமைக்கு உன் புகழை பாட வேண்டும். பக்தியோடு கையெடுத்து வணங்க வேண்டும். எண்ணமெல்லாம் உன் நினைவாய் இருக்க வேண்டும். இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் பள்ளிப்பட்டு பள்ளிப்பட்டில் அமர்ந்திருக்கும் எங்கள் காளி அம்மா, உன் பக்தருடைய குறைகளையும் தீரும் அம்மா. நெற்றியில் மஞ்சள் குங்குமம் நிறைய வேண்டும். நெஞ்சுக்குள் திருநாமம் வழிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும். கவிதையிலே உண்ணாமும் வாழ வேண்டும். குற்றமெல்லாம் நீடோடி வாழ வேண்டும். ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? மடி மீது பிள்ளை எங்களை தள்ளலாமா? அன்னைக்கு உபசாரம் செய்வதுண்டோ? அருள் செய்ய எந்த நேரம் ஆவதுண்டோ? கண்ணுக்கு இமையன்றி காவல் உண்டோ? கன்றுக்கு பசுவண்டி சொந்தமுண்டோ? முன்னுக்கும் பின்னுக்கும் பார்ப்பதுண்டோ?
முழுமைக்கு நீதானே சக்தி அம்மா. என்னைக்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ, என்றைக்கும் நாங்கள் தான் அடிமை அம்மா. அன்புக்கு நாங்கள் அடிமை ஆக வேண்டும். அருவுக்கு எங்கள் காது கேட்க வேண்டும். வம்புக்கு போகாமல் இருக்க வேண்டும். வஞ்சகத்தை எங்கள் நெஞ்சு மறுக்க வேண்டும். பண்புக்கு உயிர் வாழ ஆசை வேண்டும். பணிவுக்கு நாங்கள் என்றும் பணிய வேண்டும். எங்கள் பக்கம் நீ என்றும் வாழ வேண்டும். கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நாவென்றால் முடியவில்லை, நம்பிடவோ மைதனில் சக்தி இல்லை, நடந்திடவோ காலு ரெண்டால் ஆகவில்லை. சம்பவல வயலாகி உன்னிழலோ எங்கள் சின்னஞ்சிறு கண்ணுக்குள் அடங்கவில்லை. அவ்வளவு விழியாலே உன்னை என்றும் அடிப்பணியும் ஆசைக்கு ஒரு அளவும் இல்லை. காற்றாகி கனலாகி கடலாகினார், கயிறாகி உயிராகி உடலாகினார், நேற்றாகி இன்றாகி நாளாகினார், நிலமாகி பயிராகி உணவாகினார், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினார், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினார். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை. நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி அருள் புரிவாய் அம்மா. நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி அருள் புரிவாய் அம்மா. பாலன் வருந்துகிறேன் ஊழமிட்டார்கள் அம்மா. பாலன் வருந்துகிறேன் ஊழமிட்டார்கள் அம்மா. புகழோடும் பொருளோடும் வாழ வைப்பாய் அம்மா. கும்பிட்ட பக்தர்க்கு குறையெல்லாம் தீர்ப்பாய் அம்மா. வணங்கிட்ட பக்தர்க்கு வரங்களை கொடுப்பாய் அம்மா. எங்கள் குல தெய்வமே காளியம்மா, எங்கள் குல தெய்வமே காளியம்மா. திருசூலம் தான் எடுத்து பதறியே நீ இருந்து வருவாய். எங்கள் குல தெய்வமே, எங்கள் குல தெய்வமே, எங்கள் குல தெய்வமே. வீரபத்திர சாமியுடன் விளையாடி நிற்பவனே, விளையாடி நிற்பவனே, ஊர் மக்களை காப்பவனே, சித்ரா பௌர்ணமியிலே ஆனந்தமா வருபவனே, செவ்வாய் கிழமையிலே, செவ்வாய் கிழமையிலே முருகனை தான் எடுத்து விளையாட வைப்பவனே, பதறிய திருசூலம் எடுத்து தருவாய் எங்கள் குல தெய்வமே. காளியை போற்றி, ஓம் மலையனூரில் அமர்ந்தவனே காளியம்மா போற்றி, அருவத்தூரில் அமர்ந்தவள் ஓம் சக்தியை போற்றி, சமயபுரத்தில் அமர்ந்தவள் சக்தி மாரியை போற்றி, கண்ணனூரிலே அமர்ந்தவள் காளியம்மா போற்றி, அம்மா புன்னலூரில் அமர்ந்தவள் முத்து மாரியை போற்றி, மைசூரில் அமர்ந்தவளே சமயபுரத்தாலே போற்றி, கொல்லூரில் அமர்ந்தவளே மூக அம்பிகையை போற்றி, திருவேற்காட்டிலே கருமாரியம்மா போற்றி, மாங்காட்டிலே மகா சக்தி அம்மா போற்றி, சிங்கப்பூரிலே மகா காளியை போற்றி, சக்தி மகத்திலே பண்ணாரியை போற்றி, ஈரோட்டிலே சின்னமாரியை போற்றி, சேலத்திலே கோட்டமாரியை போற்றி, திருவரைக்கரையிலே மகரகாளியை போற்றி, திருவண்ணாமலையிலே உண்ணாமலையை போற்றி, காஞ்சிபுரத்திலே காமாட்சியை போற்றி, மதுரையிலே மீனாட்சியை போற்றி, ஊரெல்லாம் கோவில் கொண்ட உத்தமியே போற்றி, நாடெல்லாம் கோவில் கொண்ட நாகனே போற்றி, பள்ளிப்பட்டில் அமர்ந்திருக்கும் எங்கள் காளி அம்மா போற்றி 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 போற்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.